வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை வீதியில தான் நாங்கள் நிற்கிறோம். அப்படியே ரியோ கிரீன் ஹவுஸுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு மெகா சேல் ஒன்று அங்கே போட்டிருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, அப்படியே போய்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமதியான பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு மலிவு விற்பனை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஐம்பது ரூபாயிலிருந்து எல்லா பொருட்களும் விற்பனை வந்து அப்படியே நிறைய ஒரு போட்டையும் அப்படியே போயிட்டு இருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது அப்படியே எல்லா பொருட்களுமே மலிவு விலை அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, அப்படியே நாங்களும் அப்படியே உள்ளுக்க வந்து என்ட்ரி ஆகிடும். என்ட்ரி ஆக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக சுற்றி சுற்றி பார்க்குறோம். எல்லா பக்கமும் அப்படியே சாமானாக தான் கிடக்கு. எந்த சாமானை எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி தான் எல்லா பொருட்களையுமே ஐம்பது ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய், வாங்க வாங்க ஓடி வாங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எல்லா பொருட்களும் அப்படி அடுக்கடுக்காக வச்சுருக்காங்களே. எந்த பக்கத்தால் போனாலும் ஒரே பொருட்களாக தான் இருக்குது. அப்படியே வீட்டு தேவைக்கு இருக்கிற பொருட்கள். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான வீட்டு தேவை சாமான்களை தான் இங்கே நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதே நேரம் விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் எக்கச்சக்கமான விளையாட்டு உபகரணம் கிடக்கு. அதாவது சின்ன பிள்ளைகள் விளையாடிட்டு எறிகிறதுக்காக முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் விளையாட்டு உபகரணங்கள் அங்கே மலிவாக இருக்குது. நீங்களும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். சும்மா ஸ்டார்டிங்கே அதிருதில்ல அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேயிலை வடியோடு தான் ஆரம்பிக்கிறோம். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடி வாங்குறதுக்கான ஒரு சாமான் இருக்குது. என்ன எல்லாரும் வந்து நாங்கள் குழப்படி செஞ்சுருப்போம். அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அடி வாங்குறதுக்கு பிரம்புன்னு சொல்லுவாங்களே, அதே ஐம்பது ரூபாய்க்கே ஸ்டார்டிங்கில் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கப்புகள் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேட் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்படியே அப்படியே போவோம் போவோம். ஆஹா, இங்கே நம்மட க கத்தி எல்லாம் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன டப்பாக்கள் இருக்குது. எல்லாமே ஐம்பது ரூபாய். சரியா வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், வடிவாக இருக்குது. எல்லாம் நல்ல நல்ல வித்தியாசமான டிசைனில் இருக்குது. சரி, இந்த கோப்பையிலும் போட்டு நாங்கள் ஒரு பிடி பிடிக்கலாம். நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடிய சின்ன கோப்பையும் இருக்குது. அதே நேரம் இந்த பிரம்பையும் வந்து மறக்காதீங்க. நாங்கள் அடி வாங்கின சாமான் அதையும் ஒரு ஐம்பது ரூபாயை கொடுத்து வீட்டை வந்து கொழி வச்சிங்கன்னு சொன்னால் இனி வார பிள்ளைகளுக்கு உதவுமான்னு நினைக்கிறேன். சரி, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அப்படி அப்படியே நாங்கள் போகிக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான எல்லாமே ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஓடிவான்ற மாதிரி எக்கச்சக்கமான சாமான்கள் இஞ்சால குவிச்சு விட்டுருக்காங்க. நீங்களும் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். வடி தேயிலை வடியலாக இருக்கட்டும், அதே நேரம் சின்ன பேசினலாக இருக்கட்டும், எல்லாம் எல்லாமே நூ எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இங்கே திருகணி இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
எல்லா சாமானுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது ரூபாய் ஓடி வாங்க. அதே நேரம் நாங்கள் வீட்டில் மினுக்கிற பிளாஸ்டிக் மினுக்கி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைப்பை வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுறது, அது இப்போ நாங்கள் லீக் பண்ணாமல் அதை பாவிச்சு கொள்ளலாம். அப்படியே நாங்கள் மற்றக்கண்ணம் போனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அடிக்கிற குளிருக்கு ஒரு தொப்பியை போட்டுட்டு போய் நைட்டில் போகலாம்ன்ற மாதிரி ஒரு கெப் ஒன்று இருக்குது. நல்ல மொத்தமாக தானே இருக்குது, வாங்கி பாருங்க. அதே நேரம் நல்ல ஒரு உண்டியல் இருக்குது, நல்ல வடிவாயும் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சீப்புகள் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரே எல்லாம் இருக்குது, நாங்கள் சாப்பிட்றதுக்கான ட்ரே இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பல்ப் இருக்குது, வீட்டுக்கு போட்டுட்டு பாவிச்சு பாருங்க. எங்களை உரண்டி பல்போட பாவிக்கும். என்னடா டப்பா டப்பா மாதிரி இருக்குன்னு பார்த்தா நான் நினைக்கிறேன் இது அந்த வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த தேயிலை அதுன்ற டப்பா. சரி, அதையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நம்மளுக்கு ஜூஸ் ஆக மாட்டாக்கும். அப்படியே நாங்கள் அங்கால போனால் என்னடா பெப்பா குழல் மாதிரி எல்லாம் சாமான் இருக்குது, வடிதட்டு இருக்குன்னு பார்த்தா ஒரு பெரிய புனல் இருக்குது. வாங்க வாங்க நூறுரூவா நூறுரூவா நூறுரூவான்ற மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தா எல்லா பொருளுமே நூறுரூவா. நம்மளோட தும்புத்தடியிலேருந்து எல்லாமே நூறுரூவா இருக்குது. நம்மளோட கோப்பியெல்லாம் இருக்கட்டும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கிளாஸ் கப்புகள், கிளாஸ் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து பிளாஸ்டிக் நாங்கள் எங்களை யூஸ் பண்ணலாம். சரி, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்படியே வந்தோம் என்று சொன்னால் இந்தியாவில் ஒரு நல்ல ஒரு வாளி ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த வாளியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவான ஒரு சின்ன வாளி எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்து நாங்கள் இருக்கலாம். அதே நேரம் எங்களோட பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுற இதுவும் இருக்குது. அதே நேரம் சின்ன வந்து நாங்கள் தண்ணி குடிக்கலாம் இந்த கிளாஸ்லேயும். சின்ன பேனியல் எல்லாம் இருக்குது. நாங்கள் பாக்ஸுகள் இருக்குது. இது வந்து நாங்கள் விளையாடுறதுக்கான கீப் பாக்ஸ் என்று சொல்லுவாங்க. அதுவும் வந்து நூறுரூவாய்க்கு இருக்குது. இவங்க சொல்லுவாங்க ஐயோ விலை கூடின எல்லாம் இருக்குன்னா, ஆனால் இதெல்லாம் நூறுரூவாய்க்கு இருக்குது. சரி, அதே நேரம் இஞ்சால நாங்கள் கேரக்டர் ஆட்டுறது இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால கரண்டி ஐட்டம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாமான். நீங்கள் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தால் இதை கையில் வச்சு நல்லா அமர்த்தினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகலாம். ஒரு நல்ல ஒரு மெடிடேஷனுக்குரிய சாமான். அதே நேரம் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போத்தலுக்கு மேலே பூட்டி வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த எண்ணெயை வந்து நாங்கள் சமையலில் பாவிக்கிறதுக்கான ஒரு நல்ல சாமான். இஞ்சால எல்லாம் இந்த எங்களோட பைப்புக்கு போடுற அந்த ஷவர் அதெல்லாம் இருக்குது. எங்களோட ஷீப் இருக்குது, தலை வடிவா சீவுங்க. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால எங்களோட போலீஸ் இருக்குது. எங்களோட பள்ளிக்க பிள்ளைகளுக்கு நாங்கள் போலீஸ் பண்ணிட்டு சப்பாத்து போடுறதுக்காண்டா போலீஸ் ஐட்டம் இருக்குது. இஞ்சால கரண்டி ஐட்டங்கள் எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. நல்ல ஒரு சாம்பிராணியும் இருக்குது, நூறுரூவாய்க்கு இருக்குது.
சரி, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரைட்டி வெரைட்டியான ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து நல்ல கோல்ட் கலரில் இருக்குது, நல்ல ட்ரே எல்லாமே இருக்குது. அதே நேரம் வீட்டுக்கு பாவிக்கிற வந்து சின்ன நெட் கூடு எல்லாம் இருக்குது, போலீஸ் எல்லாமே எல்லாமே இந்தியாவில் எல்லாமே இது நூறுரூவா தான். அதே நேரம் நல்ல சில்வர் கப்புகள் இருக்குது, பேசின்கள் இருக்குது. இது எல்லா பொருட்களுமே பல்ப் இருக்குது, எல்லா பொருட்களுமே அப்படியே நூறுரூவா. இந்தியாவில் சல்லு முட்டிகளாக இருக்கட்டும், எல்லாம் எல்லாமே நூறுரூவா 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 எல்லாம் நூறுரூவா தான். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே இருநூறு ரூபாய். ஓகே, எல்லா பொருட்களும் இருநூறுபா. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேயலாக இருக்கட்டும், அதே நேரம் நாங்கள் வாழை வாழையில் கோப்பை அது எல்லாமே இருநூறுவாய்க்கு இருக்குது. நல்ல வடிவான ரேயல் எல்லாம் இருக்குது, நல்ல மங்குகள் இருக்குது, நீங்கள் தேத்தண்ணி குடிக்கலாம். அதே நேரம் மல்டிபிளாக் இருக்குது, வீட்டில் வாங்கலாம் இருநூறுவாய் இருநூறுவாய். மக்களை நல்லா தேத்தண்ணி குடித்து பாருங்கள் எப்படி இருக்காண்டு. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாலையும் பாருங்கள், எக்கச்சக்கமான பொருட்கள், சின்ன பிளாஸ்டிக் டப்பா எல்லாமே இருநூறுவாய்க்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இருநூறுவாய்க்கு அப்படியே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய நீங்கள் இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுகளுக்குள்ள வைக்கலாம், இந்த கண்டெய்னருக்குள்ள போட்டு அப்படியான ஐட்டம் எல்லாமே எல்லாமே இருநூறு. அஞ்சு மங்குகள் இருக்குது. இப்போ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வாசஸ் இருக்குது. நீங்கள் ஹேங்கிங்கில் வளர்க்குற பிளான்ட் வளர்க்குறதுக்கான வாசஸ் இருநூறுவாய்க்கு இருக்குது. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு போட்டு கொடுக்கலாம், வடிவாக இருக்கும். நல்லா கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல அழகான சாப்பாட்டு பட்டியாக இருக்குது. இந்தியாலையும் வந்து நல்ல கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே எல்லாமே சாப்பாடு படிக்கலாம். எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்கலாம். இந்த boxes வந்து சாப்பாடு வச்சு கொண்டு போகக்கூடிய மாய் இதெல்லாம் மங்கு ஐட்டங்கள், மங்கு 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 இதெல்லாம் நல்ல வடிவான மங்குகளாக இருக்குது, நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் வந்து சின்ன சின்ன போத்தில் ஐட்டங்களும் இருக்குது, அதையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் வந்து இந்தியாலையும் வந்து சின்ன கண்டெய்னர் ஐட்டம், அதே நேரம் இந்தியாவில் தண்ணி போத்தல் எல்லாம் இருக்குது. நீங்கள் எல்லா ஐட்டமும் வந்து இருநூறுவாய்க்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பொருள் எடுத்தாலும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளாஸாக இருக்கட்டும், அதே நேரம் ரேயலாக இருக்கட்டும், கூடுதலாக வந்து இதில் சில்வர் ஐட்டங்கள்லாம் கூட இருக்குது. எல்லாமே இருநூற்றி ஐம்பது ரூபாய். கத்தி ஐட்டங்களாக இருக்கட்டும்.
சின்ன கரண்டியல், பெரிய கரண்டியல் எல்லாமே எல்லாமே இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இஞ்சால பெற்றுக்கொள்ளலாம். இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடி வடி இருக்குது, பெரிய வடியாக இருக்குது. சின்ன சில்வர் சில்வர் வந்து நாங்கள் டம்ளர்னு சொல்லுவோம், அது எல்லாமே இருக்குது. அந்த கிளிப் இருக்குது, நாங்கள் நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த கிளிப் எல்லாம். ரோலர் இருக்குது, நாங்கள் சாப்பாட்டுக்கு அடிக்கிற சின்ன ரோலர் இருக்குது. மற்றது எங்கட குப்பை வேரி இருக்குது பிளாஸ்டிக்கில் இருநூறுவாய்க்கு. எல்லாம் சில்வர் ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து எங்களோட கரண்டி இருக்குது, சில்வர் கரண்டி நாங்கள் பிரட்டுறதுக்கு பாவிக்கிறோம் நாங்கள். அந்த எல்லாம் சின்ன பாக சின்ன பேசின்கள் எல்லாமே இருக்குது, எக்கச்சக்கமான பேசின். இங்கே திரும்பி பார்த்தா எல்லா பொருளும் இருநூறுவா, ஓடி வாங்க. அந்த மாதிரி இஞ்சாலையும் இருநூறுவா, எல்லா பொருட்களும் இஞ்சால வந்து இருநூறுவா. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருநூறுவா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட செருப்பு இருக்குது. நாம் வாங்குகிற பாட்டா வந்து இருநூறுவாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் எக்கச்சக்கமான விலைகளுக்கு வாங்குவோம். ஆனால் இங்கே இருநூறுவாய்க்கு இருக்குது. அது தண்ணி குடிக்கிற பெரிய கப் இருக்குது, நாங்கள் அதுக்கு தண்ணி குடிக்கலாம். இஞ்சாலயம் வந்து எக்கச்சக்கமான கூடையில் இருக்குது, நாங்கள் கார்பேஜுக்கு வந்து நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இஞ்சால சின்ன வாளிகள் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருநூறுவாய். இஞ்சால ஹேங்கர் இருக்குது அலுமினியத்தில். அதே நேரம் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தி இருக்குது. ஆஹா, அதே நேரம் இஞ்சால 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 கூடை இருக்குது. நாங்கள் சாப்பாடு மூடி வைக்கிற கூடையெல்லாம் எல்லாம் எல்லாமே இருநூறுவா. இஞ்சால சின்ன சின்ன அதாவது கண்டெய்னர்ஸ் எல்லாம். இஞ்சால தான் ஹைலைட். நம்ம முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சின்ன பிள்ளைகளுக்கான எல்லா விளையாட்டு பொருட்களும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் சின்ன பிள்ளைகிட்ட பார்த்தாலே எல்லாமே நாங்கள் ஒரு நாளில் உடைச்செறிகிற சாமான் தானே. சரி, ஆனால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்லை. எக்கச்சக்கமான இதை குவிச்சு வச்சுக்காங்க. எங்கட சின்ன சின்ன கார்களாக இருக்கட்டும் எல்லாம் எல்லாம் எக்கச்சக்கமாக என்ன இதை முட்டை முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க. சரி, அதுவும் இப்போ விளையாட்டு பொருளாக இருக்கும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான எல்லா விளையாட்டு பொருட்களும் இதில் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் பெரிய அளவு வெளியே செலவழித்தா அது கண்ணால் ஜூஸ் பண்ணாது. அதே நேரம் இஞ்சால தொப்பி இருக்குது, தொப்பி நீங்கள் போட்டு போக்கு போட்டுக்கொள்ளலாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. அதே நேரம் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கத்தி இருக்குது. நாங்கள் மேலே அதாவது கிளியல் அதில் வெட்டுறதுக்கு நல்ல கத்தி இருக்குது. இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா. தும்பு தடி இருக்குது, கண்டெய்னருக்கு எல்லாம் எங்களோட ஹேங்கர் எல்லாம் எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா கோப்பியல் இருக்குது, எல்லாம் எல்லாமே பெரிய கண்டெய்னர்ஸ் இருக்குது, எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த செட் ஃபுல்லாகவே அப்படியே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
இங்கே நாங்கள் சாப்பாடெல்லாம் அதில் வந்து மூ இதுக்குள்ள வந்து மூடி வைக்கலாம். சின்ன சின்ன நெட் மாதிரியான கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த நல்ல வெள்ளை பக்கெட்டும் இருக்குது. இங்கே தண்ணி குடிக்கிற கப்புகள் இது எல்லாமே அப்படியே முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தண்ணி குடிக்கிறதுக்கான எங்களோட கப் இதுவும் இருக்குது, பொட்டில், ரிங் பொட்டில். அதே நேரம் இந்தியாவிலையும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ட்ரே, சின்ன சின்ன ட்ரேயல், அதே நேரம் பேசினுகள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து அந்த சின்ன பேசின் ஐட்டம் கொஞ்சம் கண்டெய்னர் மாதிரி, இஞ்சால வாடி தட்டுகள் எல்லாம். இஞ்சியிலும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சின்ன கண்டெய்னர் பாக்ஸுகள், கரண்டிகள், கரண்டி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது இதில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சின்ன ஸ்டூல் இருக்குது, நாங்கள் கீழே இருக்கிறதுக்கு வந்து ஒரு வசதியான இருக்கும். சின்ன கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாமே இதெல்லாம் இதெல்லாம் செட்டும் அப்படியே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருட்கள் எல்லாமே ஐநூறு ரூபாய். இந்தியாவில் இருக்க எல்லா பொருட்களும் இந்த ட்ரேயாக இருக்கலாம், எல்லாமே சில்வர் ஐட்டம், இது எல்லாமே அப்படியே சில்வர் ட்ரேயெல்லாம் இருக்கலாம். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொஞ்சம் குவாலிட்டியான ஐட்டங்களாக இருக்குது. தண்ணி குடிக்கிற கப்புகள் எல்லாமே இந்தியாவில் வந்து மற்ற துணி காய போடுற அந்த ட்ரெக்கும் இருக்குது. இது பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிற அந்த லைட் போடுற அந்த இதுவும் இருக்குது. நாங்கள் வீட்டில் டெக்கரேட் பண்ணலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மெட்ர நாங்கள் வீட்டுக்கு முன்னால் போடுற கால் துடைப்பம் என்று சொல்லுவோம், அப்படியே குவிச்சு கிடக்கு. எல்லாமே இருநூறுவா. அதில் ஃபுல்லாக அந்த துடைப்பம் ஃபுல்லாகவே இருநூறுவாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் ஸ்டூல் எல்லாம் இருக்குது. நீங்கள் வளைவு அழகாக இருக்கக்கூடிய ஸ்டூல். இந்த துடைப்பம் அப்படியே குவிச்சு கிடக்கு. நீங்களும் வாங்கி கொள்ளுங்கள். வீட்டுக்கு முன்னால் கூட நல்ல அழகாக இருக்கும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டூல்ஸ் ஐட்டம், மேசன் கரண்டிலேருந்து கத்திரிக்கோள் இப்படியான டூல்ஸ் ஐட்டம் கொஞ்சம் இருக்குது. இது எல்லாமே எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சின்ன டோர்ச் லைட்டாக இருக்கலாம், பல்புகள், கத்திரிக்கோள்கள், இது எல்லாமே டெஸ்டர், அமார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது. எங்களுக்கு தேவையான சாவி செட் எல்லாம் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணலாம், அல்லது என்னத்துக்கும் பாவிக்கக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களுக்கும் இருக்கலாம் தானே. அப்போ அதுக்கான பாவிக்கக்கூடிய மற்ற இந்தியாவில் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான கால் துடைப்பம் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது அது.
ஓகே நண்பர்களே, உங்களுக்கு பிடித்தமான சாமான் அப்படியே வந்து வாங்குங்க. இந்த நல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி எட்டாம் தேதி மட்டும் இந்த சேல் வந்து இருக்கும். நீங்களும் வந்து பாங்க, உங்களுக்கு பிடித்தமான சாமான் எல்லாமே இதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் அப்படியே சந்திக்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் ஜாஃப்னா ஜி எஸ் கே சுரேன்.